ladakh உள்ளாட்சி தேர்தலில் பாஜக அதிக இடங்களை அள்ளியது. இருபத்தி ஆறு இடங்களில் பதினைந்து இடங்களில் வெற்றி பெற்று வரலாற்று சிறப்பை ஏற்படுத்தியுள்ளது. திங்கட்கிழமை அன்று ladakh தன்னாட்சி மலை மேம்பாட்டு கவுன்சிலின் தேர்தலின் முடிவுகள் வெளியிடப்பட்டன. அதில் மொத்தம் இருபத்தி ஆறு இடங்களில் பாஜக பதினைந்து இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. மொத்தம் கவுன்சிலில் முப்பது இடங்கள் உள்ளன. அதில் நான்கு அரசாங்கத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டது. ஒன்பது இடங்களில் காங்கிரஸ் வெற்றி பெற்றது மற்றும் இரண்டு இடங்களில் சுயேட்சை வேட்பாளர்கள் வெற்றி பெற்றனர். துர்துக், ஹூண்டார், டிஸ்கிட், தேகர், பனாமிக், டாங்சே, குங்கியம், கோர்சோக், மாட்சலங், திக்சே, சுச்சோட், சுகுமார்கா, கால்சி, லாமாயூரு மற்றும் லீசெட் தொகுதிகளில் பாஜக வெற்றி பெற்றது. சக்தி, ஜகு, அப்பர் லேக், லோயர் லேக், பியாங், பாஸ்கோ, சாஸ்போல், டெமிஸ்கம் மற்றும் ஸ்கர்பூச்சன் ஆகியவற்றில் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. சுசுல் மற்றும் நியோமோ தொகுதிகளில் சுயேட்சை வேட்பாளர்கள் வெற்றி பெற்றனர். உள்துறை அமைச்சர் amit shah, பாஜக தலைவர் ஜே பி நட்டா மற்றும் கட்சியின் மூத்த தலைவர்களுக்கும் ladakh கட்சி நிர்வாகிகளுக்கும் பிரதமர் மோடி அவர்கள் இந்த வெற்றிக்காக நன்றி தெரிவித்தார். ladakh மக்களின் தேவைகளை நாங்கள் நிறைவேற்றுவோம், அவர்களின் நம்பிக்கைக்கு நாங்கள் கடன்பட்டுள்ளோம் என்றும் அவர் கூறினார். மேலும் இது வரலாற்று பூர்வமான வெற்றி என்றும் முதன் முதலாக இங்கு கால் பதித்த பாஜக மலைவாழ் மக்களிடம் பெற்றுள்ள செல்வாக்கை தேர்தல் முடிவுகள் காட்டுவதாக பத்திரிகை செய்திகள் கூறுகின்றன. மேலும் ஜம்மு காஷ்மீருக்கான முன்னூற்று எழுபது பிரிவு ரத்து செய்யப்பட்டு ladakh தனி யூனியன் பிரதேசமாக அறிவிக்கப்பட்டதற்கு கிடைத்த அங்கீகாரமாகவும் இந்த வெற்றி பார்க்கப்படுகிறது.